Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய 13ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 11வது மாதமான மாசியுடைய 29ஆம் நாள். அதே போல் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. ஸோ வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமான வியாழக்கிழமை கிடையாது, மிகவும் எச்சரிக்கையான ஒரு வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன எச்சரிக்கையான வியாழக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி மாசி மாதத்தில் மக நட்சத்திரத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. ஆக்சுவலி மாசி மாதத்தில் மக நட்சத்திரத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் அதிக சிறப்புடையது. ஆக்சுவலி பௌர்ணமினாவே இந்த பிரபஞ்சத்தில் அதிக சக்தி நிறைந்த நாள் என்று சொல்லலாம். பௌர்ணமி இரவு வேளையில் 5 வகை கலவை சாதங்களை செய்து சாப்பிட்றது அவ்வளோ ஒரு மனதுக்கும் உடலுக்கும் தெம்பு என்று சொல்லப்படுது. நம்மள நிறைய பேர் இதை ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறோம். ஆனால் இனி அந்த மாதிரி இருக்காதீங்க, ஃபாலோ பண்ணுங்க. ஸோ இந்த பௌர்ணமி அன்னைக்கு பிரபஞ்சத்தில் நல்ல அதிர்வுகள் இருக்கும். அந்த நல்ல அதிர்வுகள் உடலுக்குள்ளே வரணும்னா நாம் அந்த பௌர்ணமியுடைய நிலவு வெளிச்சத்தில் 1 மணி நேரம் இருக்கணும். அதனால தான் அந்த காலத்துலலாம் இந்த மாதிரி கலவை சாதம் செய்து அதை பௌர்ணமியுடைய நிலவு வெளிச்சம் படக்கூடிய இடத்துல எல்லோரும் குரூப்பாக உட்காந்து சாப்பிட்டு கதை பேசிகிட்டு இருப்பாங்க. இப்போ நிறைய பேர் அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கும். ஸோ இப்போ நம்ம ஃபேமிலியோடு சேர்ந்து வீட்டு மொட்டை மாடியில் இல்லை பால்கனியில் நிலவுடைய வெளிச்சத்தில் உட்காந்து சாப்பிட்டாவே நமக்கு அந்த நிலவுடைய முழு ஒரு பரிபூர்ணமும் நம்ம மேலே பட்டு நம்ம உடலுக்கும் மனதுக்கும் ஆரோக்கியம் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பௌர்ணமி ஸ்பெஷலாக இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த பௌர்ணமி அன்னைக்கு பணவசியம் ஏற்பட ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். அது என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த தாள்கள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆக்சுவலி மாசியில் மக நட்சத்திரத்தில் பௌர்ணமி வரும். மாசியில் மக நட்சத்திரம் ரொம்ப விசேஷமான ஒரு நட்சத்திரம். ஏன்னா இது கேதுவுடைய நட்சத்திரமாக மக நட்சத்திரம் கருதப்படுது. கேது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞானத்தை கொடுக்கக்கூடியவர், கூடவே செல்வத்தையும் கொடுக்கக்கூடியவர். இவருடைய நட்சத்திரத்தில் பௌர்ணமி மாசியில் வர்றதுனால இந்த பௌர்ணமி பூரண அருள் பெறக்கூடிய பௌர்ணமி என்று சொல்லலாம். இந்த பௌர்ணமியில் பிரபஞ்சத்தில் நல்ல அதிர்வுகள் இருக்கும்போது நாம் ஒரு சில பரிகாரங்கள் செய்யறதுனால நமக்கு நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். அதனால் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
இந்த பரிகாரத்தை வெறும் ஒரே ஒரு முறை செய்து கண்டிப்பாக பயன்பெறுங்க. வாங்க பரிகாரம் என்ன, எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி தினம் தினம் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கொண்டே இருக்குது அப்படிங்கிறவங்க கூட இந்த பௌர்ணமியில் இதை செய்தீங்கன்னா போதும், தீர்க்கவே முடியாத பிரச்சனைகளை எளிதாக தீர்க்க முடியும். ஸோ இதற்கு எளிய இரண்டு பரிகாரங்களை இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அந்த எளிய இரண்டு பரிகாரங்கள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கை யாருக்குமே அமைவதில்லை, அதுதான் உண்மை. அவ்வாறு பிரச்சனைகள் ஏற்படும் போது ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் ஒவ்வொரு பரிகாரம் என்று நம்ம பல பரிகாரங்களை மேற்கொள்கிற மாதிரி இருக்குது. வீட்டிற்கு வெளியில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் வீட்டிற்கு வந்ததும் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று பலரும் எண்ணுவதுண்டு. ஆனாலும் வீட்லேயும் சிலருக்கு பல்வேறு பிரச்சனைகள் இருக்கும். இதற்கு காரணம் நம்ம சில விடாயங்களை முறையாக செய்யாமல் இருப்பது தான். அந்த வகையில் வீட்டுக்கு வெளியிலையும் வீட்டுக்கு உள்ளவும் பிரச்சனைகளை ஒரே சரி சரி செய்ய வேண்டிய பரிகாரத்தை குறித்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது ஒரே இதில் நாம் எந்த மாதிரி பரிகாரம் செய்தால் இந்த பிரச்சனைகளை சமாளிக்க முடியும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ சரி செய்ய வேண்டிய விடாயங்கள்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன், எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. வீடு என்று இருந்தால் அதற்கு தலைவாசல் என்ற ஒரு கண்டிப்பான முறையில் வாசல் இருக்கும். குடும்ப பிரச்சனைகள் தலைவாசலுக்கு முக்கிய தொடர்பு இருக்குது. பொதுவாக பல இல்லங்களில் துளசி மாடை வைத்து வழிபாடு பழக்கம் இருந்திருக்கு. அவ்வாறு துளசி மாடை வைப்பது தலைவாசலுக்கு எதிரில் அமைக்கக்கூடாது. மேலும் தலைவாசலை அடைப்பது போல் தலைவாசலுக்கு எதிரே தூண்கள் அல்லது மரங்களும் இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரிலாம் இருந்தால் ஃபஸ்ட்டு இதை அகற்றுவதற்கு பிளான் பண்ணுங்க. அப்புறம் வீடுகள் பிரகாசமாக இருப்பதற்கு விளக்குகள் இன்றியமையாததாக இருக்குது. அவ்வாறு இருக்கக்கூடிய பட்சத்தில் நம்ம வீட்டில் ஏதேனும் விளக்குகளில் பழுதுகள் ஏற்பட்டு அதை சரி செய்யாமல் இருந்திங்கன்னா அதை முதல்ல சரி செய்து விடுங்க. சிலர்லாம் தலைவாசலுக்கு முன்பாக கொடிகளை கட்டி ஈர துணிகளை காயப்போடக்கூடிய பழக்கம் இருக்கும். அவ்வாறு இருக்கிறது மிகவும் தவறான செயல். அந்த மாதிரி இருந்தாலும் அதை முதல்ல கழட்டி போடுங்க. சிலர்லாம் தலைவாசலில் கொடி வகைகளை, அதாவது மணி பிளான்ட்டு, வெத்தலை பிளான்ட்டு, இந்த மாதிரியெல்லாம் பிளான்ட்லாம் கூட படர விட்டு வளர்ப்பீங்க. அவ்வாறு தலைவாசலில் கொடிகளை படர விடக்கூடாது. கொடிகளையும் படர விடுறது ஆபத்து. நம்ம துணி காய வைக்கக்கூடிய கொடிகளை கட்டுறதும் ஆபத்து. இந்த மாதிரி மணி பிளான்ட்டு, வெத்தலை போன்றவற்றை படர விட்டு வளர்ப்பதும் ஆபத்து. ஸோ தலைவாசலில் கொடிகளை கூட பட விடக்கூடாது.
கொடி செடிகளை வீட்டில் வளர்க்க வேண்டும் என்றால் அதற்குரிய இடமாக கருதப்படக்கூடிய வீட்டுடைய புன் பிறந்தான் வந்து எல்லாமே வந்து பண்ணணும். இப்போ நான் மேற்கூறிய இந்த செயல்கள் எல்லாமே வீடுகளில் பிரச்சனைகள் அதிகரிக்கும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்க. இந்த தவறுகளை செய்தீங்கன்னாவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் குடும்பத்தில் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும். ஸோ அதனால் இந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது நீங்கள் செய்துட்டு இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இதெல்லாம் செய்யாமல் இருக்க பாருங்கள். இப்போ நம்ம நாளை பௌர்ணமியில் செய்ய வேண்டிய பரிகாரம் வந்து பார்க்க போகிறோம். பரிகாரம் 2 இருக்குன்னால அதில் ஃபஸ்ட்டு பரிகாரம் வந்து சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. முதல் பரிகாரம் தொங்கு விளக்கு வழிபாடு. இது என்னடா அப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய பட்சத்தில் நம்ம வீட்டு பூஜாரியில் அல்லனா தலைவாசல் இருக்குல்ல, அங்கு இரண்டு புறமும் தொங்கு விளக்குகளை வாங்கி வந்து அதை தொங்க விட்டு அதில் விளக்கெண்ணெய் ஊற்றி 5 முகங்களையும் நாம் ஏற்ற வேண்டும். இவ்வாறு நாம் ஏற்ற உகந்த ஒரு தினமாக பௌர்ணமியானது கருதப்படுது. பௌர்ணமி தினத்தில் நிலவுடைய வெளிச்சத்தில் கண்டிப்பாக 5 முக தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதன் மூலிமா குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் என்று சொல்லப்படுது. ஸோ ஃபஸ்ட்டு இந்த பௌர்ணமியில் உங்களுக்கு பரிகாரம் வந்து இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது பிரச்சனைகள் சரி செய்வதற்கு தொங்கு விளக்கம் வந்து இரண்டு பக்கமும் ஏற்றி வைக்கணும் என்று சொல்லப்படுது. அப்புறம் பரிகாரம் 2 வந்து என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. பௌர்ணமி அன்னைக்கு மாலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள் வெண்பொங்கல் அப்படி இல்லைன்னா தயிர் சாதம், இது ரெண்டில் ஏதாவது ஒன்று நெய்வேத்தியமாக தயார் செய்து வைத்துக்குங்க. நெய்வேத்தியமாக தயார் செய்து வைத்ததை நம்ம வீட்டு மொட்டை மாடிக்கு சென்று ஒரு விளக்கெண்ணெயில் தீபத்தை ஏற்றி அகல்ல வைத்து விட்டு அதன் முன்பு நாம் நெய்வேத்தியமாக செய்த இதை வைத்து ஓம் சந்திராய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 108 முறை சொல்ல வேண்டும். இவ்வாறு சொல்லி அந்த சந்திரனை வழிபாடு செய்வதன் மூலம் நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். பொதுவாக பரிகாரம் செய்வது என்பது குறைந்தபட்சம் 3 முறைக்கு மேலாவது செய்ய வேண்டும். 3 முறைக்கு மேல் செய்தால்தான் அதற்குரிய பலன் ஏற்படும் என்பதால் 3க்கும் மேற்பட்ட பௌர்ணமிகளில் நம்மளால் முடிந்த அளவு இந்த பரிகாரத்தை மேற்கொண்டு நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து மன நிம்மதியோடு சந்தோஷத்தோடு வாழ்வதற்கு கண்டிப்பாக வந்து முயற்சி பண்ணணும். ஸோ இந்த தொங்கு விளக்கில் மட்டும் நீங்கள் கண்டிப்பாக வந்து டவுட் இருக்கும், எங்ககிட்ட அந்த மாதிரி இடம் இல்லை அப்படிங்கிறவங்க நிலைவாசல் இருக்குல்ல, அந்த படிக்கு வந்து முன்னாடி 2 அகல் விளக்குகள் கீழே வைத்தா கூட போதும். மொத்தத்தில் வெளிச்சம் ஏற்படணும், அதுதான் வந்து கான்செப்டு. ஸோ இந்த 2 பரிகாரத்தையும் மனசார இந்த பௌர்ணமியில் செய்யுங்க, நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஜெயம் உண்டாகும். ஸோ ஜெயம் உண்டாக கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை பண்ணுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும், அவங்களும் வந்து இந்த பௌர்ணமி அன்னைக்கு இந்த பரிகாரம் செய்கிறதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.